Hi hello welcome to Yuva fashion. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, இந்த க்யூட்டான கிளிப்பில் வர டிசைன் தான் எப்படி மேக் பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணுன்றதை நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் இந்த ஃப்ளார் டைப் சக்கரி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஜர்கான் ஸ்டோன் எடுத்திருக்கேன். B7000 clue எடுத்திருக்கேன். இதை வச்சு இப்போ மேக் பண்ணலாம். OHP sheet வேணும் இதுக்கு. என்கிட்ட இப்போ அவைலபிள் இல்லை. ஸோ நான் ஒரு சின்ன கவர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் OHP sheet இருந்தால் பண்ணுங்கள், இல்லைனா இந்த மாதிரி கவரில் கூட செய்யலாம். பட் OHP sheet வந்து இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த இப்போ நான் எடுத்திருக்க கவரில் B7000 க்ளூவை ஒரு 7 டாட் வச்சுருக்கேன். நான் வந்து இந்த 7 ஸ்டோன் டாலர் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஷேப்பில் பண்ண போகிறேன். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த 7 டாட்லேயுமே நான் ஒவ்வொரு சக்கரியாக வந்து நான் பேஸ்ட் பண்ணுறேன். இதில் வந்து நிறைய ஷேப்ஸ் இருக்குது. நார்மல் ப்ளைனாக இருக்குது, இந்த மாதிரி ஃப்ளார் டைப்பில் இருக்குது. நான் வந்து இந்த ஃப்ளார் டைப் சக்கரி வந்து நான் எடுத்திருக்கேன். நான் வச்ச 7 ப்ளேஸ்லேயுமே வந்து இந்த சக்கரியை வந்து நான் பேஸ்ட் பண்ணி வைக்கிறேன். ஓகேங்களா, பார்த்துக்கோங்க, நகராமல் நல்லா வந்துட்டு அது அந்த 7 இடத்துலையுமே வந்துட்டு நான் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்ட் பண்ணுறேன். ஓகேங்களா, அது நகராமல் இருக்கிற மாதிரி நான் கரெக்ட் பண்ணி வைக்கிறேன். இது முடிச்சுட்டு நீங்கள் ஒரு 1/2 அன் ஹவர் போல் நீங்கள் காய விட்டுட்டிங்கன்னா ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் க்ளூ வச்சு உங்களுக்கு ஜர்கான் ஸ்டோன் வந்து அந்த 7 சக்கரிலையுமே வந்துட்டு அந்த ஸ்டோனை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து அந்த சக்கரியில் சென்டரில் வந்துட்டு நான் க்ளூவை வந்து வைக்கிறேன். இதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் ஜர்கான் ஸ்டோனை வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். இது வந்து நான் இன்றைக்கி வந்து ஒயிட் கலரில் மேக் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன மாதிரி கலர் வேணுமோ நீங்கள் வந்துட்டு அந்த கலரில் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான் வந்துட்டு இது ரெடி பண்ணுறதுல இருக்குது. அதே மாதிரி நான் இன்றைக்கி வந்து இந்த குட்டி ஹேர் கிளிப்பில் பண்ணிகிட்ருக்கேன், டிக்டாக் கிளிப்பில். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் இயரிங்காகவும் மேக் பண்ணிக்கலாம். ஒரு செயினுக்கு, இன்விசிபிள் செயினுக்கு டாலராக மேக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு த்ரெட் பேங்கிளில் வந்து சென்டரில் இந்த மாதிரி டிசைனும் நீங்கள் மேக் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம நிறைய ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து இந்த டிசைனை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். த்ரெட் பேங்கிலெல்லாம் இந்த மாதிரி சிங்கிள் சக்கரி வச்சுட்டு சிங்கிள் ஸ்டோன் வச்சு நீங்கள் அங்கங்கே வந்து ஒரு 3 டாட் அந்த மாதிரி வச்சிங்கனாலும் ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேவா, இப்போ வந்து நான் அந்த 7 ஸ்டோனுமே வச்சு முடிச்சிட்டேன். இதை வந்துட்டு நல்லா நம்ம காய வச்சுட்டு உங்களுக்கு என்ன கிளிப்பில் வேணுமா, எதில் வேணுமோ நீங்கள் வந்து அதில் பேஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி டிக்டாக் கிளிப்பில் வந்துட்டு இது காஞ்ச பிறகு நான் இதை பேஸ்ட் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா, இந்த டிக்டாக் கிளிப்பில் தான் நான் வந்து இந்த டிசைன் மேக் பண்ணியிருக்கேன். ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ நீங்கள் அந்த கலரில் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் உங்களுக்கு வேணும், நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, இல்லை ஃபேஷன் ஆக்சசரிஸ் ஐட்டம் நீங்கள் ஷாப் பண்ணணும் அப்படின்னா நம்ம யுவா ஃபேஷனை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.